அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் கொட்டும் மழையிலும் இப்படி பக்தர்கள் கிரிவலம் போகக்கூடிய காட்சியை தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். தமிழ்நாடு முழுவதுமே இப்போது பரவலாக மழை பொழிந்து வருது. ஒரு சில இடங்களில் இடைவெளி இல்லாமல் தொடர்மழை கூட பொழிந்து வருதுங்க. இந்த நிலையில் நேற்று மகா தீபம் ஏற்றப்பட்ட நிலையில் இப்படி கடுமழை வரக்கூடிய ஒரு காட்சியை தாங்க நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த கொட்டும் மழையிலும் பக்தர்கள் இப்படி கிரிவலம் போகக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த மகா தீப காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்கொள்ளா காட்சியாக நம்ம இதை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னாலே, இந்த தீபத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலேயே ஓம் நமச்சிவாய என்று சொன்னாலே போதும், பல தலைமுறை பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காட்சி தாங்க நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர் மழை அப்படின்னு கூட கவனிக்காமல் மக்கள் பக்தர்கள் இந்த தீப காட்சியை பார்க்கறதுக்காக இப்போ நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமியை முன்னிட்டு அதிலும் குறிப்பாக கார்த்திகை பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. அதனால் இந்த நாளில் இப்படி தீபத்தை காண்பதற்காக கிரிவலம் வர்றதுக்காக நிறைய பக்தர்கள் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மலை மீது ஏற்றப்படக்கூடிய இந்த தீப ஜோதியை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு பலரும் விருப்பப்பட்டிருப்பாங்க. வானிலை காரணமாக கார்த்திகை திருநாள் அன்னைக்கு மகாதீபத்தை தரிசனம் காண்பதற்கு கிரிவலம் போகிறதுக்கு நிறைய பேருக்கு முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் அப்படி இருந்தும் கூட இவ்வளவு பக்தர்கள் வராங்க. மேலும் இந்த கனமழையை தொடர்ந்து திருவண்ணாமலையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, என்னென்ன சொல்லப்பட்டிருக்குதுங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தோஷமோ கஷ்டமோ இல்லை யாராவது நமக்கு பிடிக்காதவங்க எதிராக ஏதாவது நமக்கு செய்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அதுவே ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? அதனால தான் நான் கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் வசியம் இந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீப தரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடி புண்ணியங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல தான் கார்த்திகை தீப திருநாள் அன்றும் கார்த்திகை மாத பௌர்ணமி அன்றும் கிரிவலம் செல்வது சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரிவலம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் கிரிவலம் செல்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம்.
குறிப்பாக டிசம்பர் 3ஆம் தேதி மற்றும் டிசம்பர் 4ஆம் தேதி இந்த 2 நாட்களில், அதாவது கார்த்திகை தீப திருநாள் மற்றும் கார்த்திகை மாத பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்ல முடியல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அடுத்த 10 நாட்களுக்கு மலை மேலே தினமும் தீபம், அது மகா தீபம் எரிந்து கொண்டே தான் இருக்கும். எப்போவுமே மகாதீபம் ஏற்றப்பட்டதற்கு பிறகு தொடர்ந்து 11 நாட்கள் இந்த தீபம் எரியுங்க. இந்த 11 நாட்களில் நம்ம பார்த்து வழிபாடு செய்தாலும் ரொம்ப நல்ல பலன்தான். குறிப்பாக இந்த வரக்கூடிய டிசம்பர் 13 2025 சனிக்கிழமை வர தினமுமே மாலை 6 மணி அளவில் இந்த திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றப்படுது. மலை மீது தீபம் ஏற்றப்படக்கூடிய 11 நாட்களுமே மகாதீப கொப்பரையை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் பாதுகாவலர்கள் இருப்பாங்க. பிறகு தீப கொப்பரை பாதுகாப்பாக கீழே கொண்டு வரப்படும். கோவில் வளாகத்தில் இந்த தீப கொப்பரை வைக்கப்படும். ஆருத்ரா தரிசனத்தின் போது கொப்பரையில் இருக்கக்கூடிய இந்த தீப மைய முதல் முதலாக நடராசருக்கு வைத்து வழிபாடு செய்வாங்க. பிறகு நெய் காணிக்கை செலுத்திய பக்தர்களுக்காக, அதாவது இந்த தீபம் ஏற்றுவதற்காக நெய் காணிக்கை கொடுத்த பக்தர்கள் அந்த தீப மைய அவர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வாங்க. அதே போல நேரடியாகவும் கோவிலில் பக்தர்கள் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை தீபத்தன்று தீப ஜோதியை தரிசனம் காண்பது எவ்வளவு சிறப்பானது, அதே அளவு இந்த அடுத்த 11 நாட்களும் நாம் இப்படி இந்த தீபத்தை பார்த்து வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்குள்ள, அதாவது இந்த டிசம்பர் 13ஆம் தேதிக்குள்ள திருவண்ணாமலைக்கு வருகை தந்து தீபஜோதி தரிசனத்தை நேரில் காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த கிரிவலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் 14 கிலோமீட்டர், அதாவது அந்த சிவபெருமான் மலையாகவே அமர்ந்து, அதாவது அந்த மலையே ஒரு லிங்கம்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி அந்த மலையாகவே அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை சுற்றி 14 கிலோமீட்டர் சுற்றி வர்றது தான் நம்ம கிரிவலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரிவல பாதையில் எத்தனையோ விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பாக கிரிவல பாதை முழுவதுமே ஏகப்பட்ட லிங்கங்களும் ஏகப்பட்ட சித்தர்களும் இன்றைக்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கிரிவல பாதையில் நம்ம போகிறதுக்கு ஒரு மிக பெரும் புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். அந்த நேரத்தில் கொட்டும் மழையிலும் பக்தர்கள் அரோகரா அரோகரா என்று சொல்லி அந்த அண்ணாமலையாரை தொடர்ந்து இந்த மழை வெள்ளத்திலும் தொடர்ந்து இந்த கிரிவலத்தில் போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வாழ்நாளில் நிறைய நாட்கள் கிரிவலம் போவாங்க. முக்கியமாக மாதா மாதம் பௌர்ணமியில் கிரிவலம் போவாங்க. அப்படி போகக்கூடிய அந்த இப்போ அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் மாதா மாதம் போக முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி முக்கியமான ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதிரி நேரத்தில் பௌர்ணமியில் கிரிவலம் போவாங்க. அது ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாத இந்த தீபம் ஏற்றக்கூடிய நிலையில் இந்த 5 முறை நம்ம கிரிவலம் வந்தோம் அப்படின்னா 70 சுற்றுகள், அதாவது 70 கிலோமீட்டர் நம்ம தொடர்ந்து நம்ம கிரிவலம் வரோம் அப்படின்னா அது நம்ம வாழ்நாளில் நமக்கு மிக பெரும் ஒரு இடத்தை கொடுக்கும், நம்மளுக்கு வாழ்க்கைக்கு பிறகு ஒரு முக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நினைத்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இடத்துல இப்படி கிரிவலம் வந்தால் மிக நல்லது அப்படின்னு சொல்கிறதால இந்த கொட்டு மலையிலும் பக்தர்கள் இப்படி கிரிவலம் போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக திருவண்ணாமலையின் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது பக்தர்கள் எவ்வளவு ஒரு உற்சாகத்தோட அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி போனாங்களோ அதே போல தான் இன்றும் குறையாமல் அந்த உற்சாகம் இருக்கிறது. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக விளங்குறதாங்க திருவண்ணாமலை. அண்ணாமலையார் கோவிலில் இந்த நெருப்புக்கு என ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பஞ்சபூதங்களில் முதல்ல வானம் தோன்றியது, அதிலிருந்து மலை, அதிலிருந்து நீர், அதிலிருந்து நெருப்பு, அதிலிருந்து நிலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சித்தர்களும் இங்கு கிரிவலம் வர்றாங்க அப்படின்னு சொல்கிறதால சித்தர்களோடு நாமும் சேர்ந்து கிரிவலம் போகிறது மிக பெரும் புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரிவல பாதையில் யார் வேண்டுமானாலும் சித்தர்களாக இருக்கலாம். அதனால் யாரையும் நம்ம புண்படுத்தாமல் அவர்களுக்கு நம்ம ஏதாவது உணவு வேண்டும் அப்படின்னா வாங்கி கொடுத்துட்டு போகிறது இன்னமும் சிறப்பு. இந்த நம்பிக்கையோடு நம்ம கிரிவலம் போனோம் அப்படின்னா சித்தர்கள் நம்மளுடைய கண்களுக்கு புலப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. கண்களுக்கு தெரியாவிட்டாலும் விபூதி வாசம், சந்தன வாசம் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் நமக்கு அருள் புரிவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் ஏதோ ஒரு மலையை சுற்றவில்லை, அந்த மலையே சிவன் என்பதால் சிவபெருமானை வலம் வருகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா இப்போ வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. 2668 அடி உயர மலை உச்சியில் இந்த மகா தீபம் இப்போ ஏற்றப்பட்டிருக்கு. மகா தீபம் ஏற்றுவதற்காக இந்த ஒரு முந்தைய நாளே கூட கொப்பரை அங்கே எடுத்து செல்லப்பட்டிருக்கு அந்த மலை உச்சிக்கு. அதே போல் 4500 கிலோ சுத்தமான நெய்யால் 1500 மீட்டர் திரி கொண்டு இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் தீபத்தை யார் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் ஏற்ற முடியாதுங்க. இந்த தீபம் ஏற்றக்கூடிய உரிமை பர்வத ராஜகுலத்தினருக்கு மட்டுமே உள்ளது. சுமார் 15 தலைமுறைகளுக்கும் மேலாக இவர்கள்தான் தீபத்தை ஏற்றி வர்றாங்க. இவர்களுக்கு இந்த புண்ணிய வாய்ப்பு எப்படி கிடைத்தது என்பது சொல்லப்படுது. முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளுடைய தியானத்தை அசுரர்கள் கலைத்து அவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தி வந்தாங்களாம். அப்போது பிரம்ம ரிஷிகள் கோபப்பட்டா அது அசுரர்கள் மீன் போல உருமாறி கடலுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டாங்களாம். இப்படி தொடர்ந்து இந்த அசுரர்கள் தொல்லை தர்றதால சிவன் கிட்ட ரிஷிகள் முறையிடுறாங்க. ரிஷிகளுடைய இன்னலை போக்க சிவபெருமான் பர்வதராஜாவை அழைத்தாராம். கடல்ல மீன் உருவத்துல ஒளிந்திருக்கக்கூடிய அசுரர்களை அழிக்குமாறு உத்தரவிட்டாங்களாம். சிவபெருமானின் உத்தரவை உடனே ஏற்ற பர்வதராஜா கடலுக்குள்ள சென்று மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து வந்து கரையில போட்டாங்களாம். ஆனாலும் அவர் பிடியில இருந்தும் தப்பிய அசுரர்கள் தப்பி மீண்டும் கடலுக்குள்ள ஒளிந்துக்கிட்டாங்களாம். இதனால அதிர்ச்சி அடைந்த பர்வதராஜா பார்வதி தேவியிடம் உதவி கேட்டாராம். அதே போல அப்போது பார்வதி தேவி பர்வதராஜனை கடலுக்குள்ள வலை விரிக்க சொல்லி அதில் சிக்கிய மீன்களை எல்லாம் வாயில போட்டு அழித்தாராம். அப்போது அந்த வலையில் கடலுக்குள் அடியில் தவம் புரிந்த மீன மகரிஷியும் சிக்கினாராம். அவருடைய தவம் கலைந்ததால அந்த கோபத்துல மீன மகரிஷி பர்வதராஜாவை பார்த்து, என் தவத்தை கலைத்த நீ இனி உன்னுடைய ராஜ வாழ்க்கை அழிந்து மீன் பிடித்து தான் உன்னுடைய பிழைப்பை நடத்த வேண்டும் அப்படின்னு சாபமிட்டாராம். இதனால அதிர்ச்சி அடைந்த பர்வதராஜா சிவபெருமானிடம் சென்று முறையிட்டாராம். அப்போதுதான் சிவபெருமான் கார்த்திகை தீப திருநாளில் திருவண்ணாமலையில் ஜோதி சொரூபமாக காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்றும் பணியை பர்வதராஜா வம்சத்தினர் தான் செய்து வர வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். என்னை தரிசிக்க வரக்கூடிய மக்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லும் போது அந்த புண்ணியம் எல்லாம் உனக்கு தான் சேரும் அப்படின்னும், அன்று முதல் அந்த வம்சத்தினரே திருவண்ணாமலை தீபத்தை ஏற்றி வருகிறாங்க என்றும், அவர்களை தவிர வேறு யாரும் மலை உச்சியில தீபம் ஏற்ற முடியாது என்றும் சொல்றாங்க. இது போல கோவில்களில் ஒவ்வொரு பணிகளையும் தலைமுறை தலைமுறையாக சிலர் செய்து வர்றாங்க. அவர்களை தவிர வேறு யாரும் அந்த பணிகளை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த திருவண்ணாமலையில் கொட்டும் மலையிலும் கிரிவலம் போகக்கூடிய பக்தர்களை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.